உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல். நாடாளுமன்றத்தில் ஒலித்திட வேண்டிய தமிழ்நாட்டின் கருத்துக்கள். வரப்போகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கவும் மாநில உரிமைகளை மீட்கும் அவசியத்தை உணர்ந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாசிச பாஜகவை வீழ்த்தி tamilnadu வெல்லட்டும். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதி என்னாயிற்று? காற்றில் பறந்து கொண்டிருக்கின்றது பலூனை போல. எந்த ஒரு வாக்குறுதியும் இதுவரை பாஜகவுடைய ஒன்றிய அரசு நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு மாநில உரிமைகளை மீட்கும் ஸ்டாலினின் குரல் எதற்காக என்று சொன்னால், கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக இந்த நாட்டு மக்களுக்கு செய்தது அனைத்தும் அநீதி. அந்த அநீதிக்கு அனைத்திற்கும் துணை போனதுதான் இங்கு மாநில உரிமைகளை பாஜகவிடம் அடகு வைத்து அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அதிமுக அடிமைகளாக செயல்பட்டு மக்களுக்கு விரோதமான திட்டங்களை கொண்டு வருவதற்கும் செயல்படுவதற்கும் துணை போனது அதிமுக. இந்த அதிமுக ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவை வீழ்த்த வேண்டும். இவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செய்த அநீதிகளை பட்டியலிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் இந்திய நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும். பாஜக அதிமுகவுடைய செயல்பாடுகளை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்கும் களமாகவே ஸ்டாலினின் குரல் அமையவிருக்கின்றது. அதனை தொடர்ந்து இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தில் ஆளுகின்ற மக்களுக்கு விரோதமாக ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய பாஜகவுடைய இந்த ஒன்றிய அரசுடைய செயல்பாடு முற்றிலும் ஏற்கத்தக்கது அல்ல, முற்றிலும் தவறானது. இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை முற்றிலுமாக கண்டிக்கின்றது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று நேற்று சட்டமன்றத்தில் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பட்டியலிட்டு சட்டமன்றத்திலே பேசினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜகவுடைய ஒன்றிய அரசு செய்தது என்ன? இதுவரை வெள்ள நிவாரண நிதி கேட்டு கொடுத்ததா? எந்த நிதியாவது இதுவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுவிக்கப்பட்டிருக்கின்றதா? இன்றைக்கு இடைக்கால பட்ஜெட்டில் கூட தமிழ்நாட்டிற்கு அநீதியை மட்டுமே இழைத்திருக்கின்றது பாஜகவுடைய ஒன்றிய அரசு. குறிப்பாக ஒன்றை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 2,56,623 கோடி ரூபாய் GST வரியாக தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? ஒரு பைசா கூட இல்லை, ஜீரோ. அல்வாயை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றியிருக்கின்றது, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி. அந்த அநீதியை தட்டி கேட்க வேண்டிய நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். tamilnadu Puducherry உட்பட 40க்கு 40 தொகுதியிலும் பாசிச பாஜகவையும் பாசிச பாஜகவிற்கு துணை போன அதிமுகவையும் வீழ்த்தி tamilnadu வெல்லட்டும், இந்தியாவினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கட்டும், மாநில உரிமைகளை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் மக்களாகிய நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தகுந்த பாடத்தை ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய பாஜகவிற்கு மக்களாகிய நாம் புகட்ட வேண்டும்.